ஹையரிங் அ ராங் பர்சன். சரியா நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனுக்கு கேன்சர் எந்த அளவுக்கு நம்மளை இல்லாமாக்குமோ அதே மாதிரி ஒரு ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட்டை பிழையான ஒரு ஆளை நம்ம ரிக்ரூட் பண்ணிட்டோமா இருந்தால் அதே மாதிரி ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட்டை அரிச்சு இல்லாமாக்கிருங்க. அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கோ இல்லாட்டி நடக்கக்கூடாத விடயங்களுக்கோ இல்லாட்டி அந்த கம்பெனியோட வீழ்ச்சிக்கோ இல்லாட்டி அந்த டீம் பிரேக் ஆகிறதுக்கோ இதெல்லாமே காரணமாக இருக்க போகுது. இந்த கம்பெனிக்குள்ளே வந்தது ஏதாவது ஒரு பித்தலாட்டம் போட்டு இல்லாட்டி ஏதாவது சீட் பண்ணி ஏதாவது ஒரு வகையில் அவங்க ட்ரிக்காக உள்ளுக்கு வந்திருக்கலாம். ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது அங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம் அந்த டீமுக்குள்ளே இல்லாட்டி அந்த கம்பெனிக்குள்ளே. எந்த காரணமுமே சொல்லாமல் வேறு வேறு காரணங்களை சொல்லிட்டு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த என்வாயர்மெண்ட்லேருந்து இல்லாட்டி அந்த ஒர்க் பிளேஸ்லேருந்து கலண்டு வேறு இடங்களுக்கு போய் சேர்ந்துருவாங்க. இதுவே ஒரு சின்ன போஸ்ட்டாக இருந்தால் என்ன சரி பண்ணி கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் இதுவே ஒரு பெரிய போஸ்ட்டாக இருந்தால் நான் சொன்னது கட்டாயமாக நடக்கும். ஸோ இது என்னத்தை க்ரியேட் பண்ண போகுதுன்னா ஒரு எஃபிஷியன்சியை இல்லாமாக்க போகுது. அதாவது உங்களுடைய ஒர்க்கிங் பிளேஸில் இல்லாட்டி உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு வினைத்திறனான அவுட்புட்டை இல்லாமாக்க போகுது. ஒரு பெரிய சேலஞ்ச் வெளியிலேருந்து வர துவங்கும். ஆனால் இதனால தானே புரியாது. ஆனால் பின்னுக்கே இருந்து அவங்க நிறைய விஷயங்களை பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி இந்த கம்பெனியை கேன்சர் ஆக்கிக்கிட்டே போவாங்க. ஆனால் இது பெரிய இடங்களுக்கு புரியாது. அதை அவங்க கரெக்டாக சீட் பண்ணி இல்லாட்டி அவங்களுடைய அழகான வார்த்தைகளால் ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி அவங்க இதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னா டீம் சொல்கிற விஷயம் நடக்காது, அவங்க சொல்கிறது மட்டும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது கேன்சர் ஆகி அந்த நிறுவனத்தையே இல்லாமாக்கக்கூடிய சான்சஸ் நிறைய. ஸோ மேக் ஷுவர் நீங்கள் ஒரு கரெக்டான ஆளை ரிக்ரூட் பண்ணணும் அப்படிங்கிறதுல. இதை எப்படி இல்லாமாக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்த் செக்கை செய்யணும். ஹெல்த் செக்னா உடம்பை செக் பண்ணுறது இல்லைங்க, அவங்களுடைய ஆட்டிடியூட் ஹெல்த் செக்கை கட்டாயமாக நம்ம செய்ய. இதில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தான் அவங்களுடைய honesty check, trustfulness health check. இன்னொரு முக்கியமான விஷயம் தான் அவங்களுடைய பர்சனல் க்ரெடிபிலிட்டியை நம்ம கட்டாயம் பார்க்கணும். இதுதான் பெரிய ஒரு அரிப்பை அந்த கம்பெனிலேயோ இல்லாட்டி அந்த ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட்லேயோ செய்ய போகுது. ஸோ அதனால இந்த மூணு செக்கையும் செய்கிறதுக்கு சரியான கொஸ்டின்ஸ், அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு சரியான ஆட்களை இன்டர்வியூலேயோ இல்லாட்டி அவங்கள செலக்ட் பண்ணும் போது நல்ல முறையாக அதை திரும்ப அவங்கக்கிட்ட கொடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி அவங்கள எடுக்க முடியுமா இல்லையான்னு நல்லா யோசிச்சுட்டு எடுக்கிறது பெட்டர்.